அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா சந்தனாஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை நடுநிலைப்பள்ளி அரசங்கண்ணி. நான் இப்போது காமராஜரை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். கரைபடியா கரங்கள் கொண்டவர் யார் என்று யாரிடம் கேட்டாலும் சற்றும் யோசிக்காமல் ஒரு பெயர் சொல்லும் காமராஜர் என்று. பல பத்தாண்டுகள் கடந்தும் கூட உன் கரைபடியா கரங்களுக்கு போட்டியாக யாரும் இல்லை. உமது வேட்டி துவண்டிருந்தாலும் தமிழ் மக்களின் வாழ்வு பொலிவுற கல்வி கண் திறந்த மாமனிதர் அவரே என் தலைவர் காமராஜர். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அபிநயா. நான் ஐந்தாவது வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி அரசங்கண்ணி. நான் காமராஜர் பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். மனிதர்குள் மாணிக்கமே, பெருதலைவர் காமராசரே, சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி சந்தித்து அறிவு பெற்றனமே, உன் போல் உயர்ந்தவரே இனி ஒருவர் பிறப்போரோ. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அக்ஷயாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி அரசங்கண்ணி. நான் இப்பொழுது காமராஜர் பற்றி கவிதை கூற வல்லது வந்துள்ளேன். அறிவு பசிக்கு பள்ளிகள், வயிற்று பசிக்கு மதிய உணவு தந்த பெருவள்ளல், இலட்சியங்களை விரும்பும் போது இலட்சியங்களை விரும்பியே வாழ்ந்த இரும்பு மனிதர். தனக்கென ஒரு வாரிசு இல்லாமல் இருந்தாலும் தமிழ் பிள்ளைகளை அனைத்தும் வாரிசுகளாய் ஏற்றவர். நல்லாட்சிக்கு உதாரணமாய் இன்றும் என்றும் சொல்லப்படும் ஓர் ஆட்சியை தந்தவர். கரைபடியா கரங்களுக்கு சொந்தக்காரர். இவர் ஒரு மனிதருள் மாணிக்கம். இவரே எம் தலைவர் காமராஜர். நன்றி. Good morning everyone. My name is Rakshya. I am studying fifth standard. Today I am going to speak about Kamarajar's speech. Kamarajar, one of the most popular person in Tamil Nadu. He was born on fifteen, fifteen July nineteen three in Virudhunagar of Tamil Nadu. His father's name was Kumaraswamy and mother's name was Sivagami. Sivagami. From his childhood, Kamarajar actively participated at the at the freedom.
Entered politics and joined Indian National Congress at the age of twenty. His Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபா. நான் நான்காம் வகுப்பு. நான் காமராசர் கவிதை கூற வந்துள்ளேன். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜர். எல்லோரும் படிக்க ஏற்ற வழி செய்தவர். பள்ளி செல்லும் பிள்ளைகள் கால் வலிக்க நடக்காமல் பக்கத்திலே படித்திட பள்ளிகளை திறந்தவர். படிக்கும் நல்ல பிள்ளைகளுக்கு மதிய உணவு தந்தவர். ஒரே நேரத்தில் சீருடை வஸ்திரம் அணிய சொன்னவர். காந்தி வழி நின்றவர். உத்தமராம் காமராஜரை நினைவு என்றும் போற்றுவோம். பிள்ளைகளே வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா பூஜா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, அரசங்கண்ணி. நான் காமராசர் பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். விருதுநகரில் பிறந்தவரே, அகிலம் போற்ற உயர்ந்தவரே, விருதுகளின் நாயகரே, வையம் வணங்கிட வாழ்ந்தவரே, மக்கள் பசியை போக்கியவரே, கருணை உள்ளம் உடையவரே, பாசன திட்டம் தந்தவரே, கர்ம வீரர் என்றவரை நித்தமும் நாமும் போற்றிடுவோம். நன்றி.
Good morning to all. My name is Chandana Asri. I am studying in sixth standard. Today I am going to speak about Kamarajar. Kumarasamy Kamarajar is commonly referred to as Kamarajar. He was political and an activist for Indian independence. He was born on fifteenth July nineteen oh three in Virudhunagar. He was from a low income family. He was, he was the C- Tamil Nadu C M of nine years. Thank you.
வணக்கம். என் பெயர் பி ஜீவிதா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, அரசங்கண்ணி. நான் இப்பொழுது காமராசர் பற்றி கூற வந்துள்ளேன். கர்ம வீரரே காமராசரே, விருதுநகரின் கருப்பு காந்தியே, படிக்காத மேதையே, தென்னாட்டு காந்தியே, மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரே, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து வள்ளலே, திறமைக்கும் நல்லாட்சிக்கும் பெயர் பெற்றவரே, இம்மண்ணை விட்டு சென்றாலும் எங்கள் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்த ஏழை பங்காளரே, உங்களை என்றும் போற்றுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா லோகேஸ்வரி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி. நான் இப்போ காமராஜர் பற்றி கூற வருகிறேன். விருதுநகர் வீரனே, வியக்க வைத்த வித்தையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவனே, ஏழைகளின் துணைவானே, மதிய உணவளித்த மனித யோயமே, கரை வேட்டியை கட்டிய போதும் கரை பிடியாத கைகளை உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே, அவர்தான் எங்கள் காமராஜர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ கமலஸ்ரீ. நான் ஐந்தாம் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, அரச அரசங்கண்ணி. நான் இப்போது காமராசர் கவிதை கூற வந்து.